ஏக பரிமாண இயக்கம் நாங்க டாபிக் போட்டாலும் தேக பரிமாண இயக்கத்துக்கு முன்னுக்கு இருக்கிற சில கன்செப்டுகளையும் நாங்க தழுவி கொண்டுதான் போவோம். அதுக்கு பிறகுதான் உண்மையான ஏக பரிமாண இயக்கம் தொடங்கும். சரியா? அப்ப ஏக பரிமாண இயக்கம்னு தலைப்பு போட்டு சின்ன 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 சப் டாபிக் வழிக்கு அதுவரை போட்டுக்கோங்க குயிக்கா. முதலாவது தூரம். முதலாவது தூரம். தூரம்டா யாருன்னு பார்க்க போறோம். அதே மாதிரி கதீண்டா யாருன்னு பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இடப்பெயர்ச்சிண்டா யாருன்னு பார்ப்போம். வேகம்டா யாருன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஆர்முடுகள்டா யாருன்னு பார்ப்போம். ஆல்ரெடி நாங்க வரைஃபுல அதை பயன்படுத்தினாலும் இங்கதான் அவங்க பத்தின சரியான அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ரைட் புள்ள. அப்ப தூரம்னு சொன்னா எங்களுக்கு தெரியும் வந்து நாங்க பேத்திக்கிற பாதையிட நீளம். ஏன்னா பாதையிட நீளம். ஒரு இடத்துல இந்த பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன், நான் நேர்கோட்டு பாதையில தான் போகணும் இல்ல, ஒரு வளைவான பாதையில கூட போலாம். அந்த பாதையிட நீளத்தை நான் அளந்தெடுத்தா அதுதான் தூரம். சரியா? அப்ப நான் ஒரு புள்ளியில இருந்து ஆரம்பிச்சு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு திருப்பியும் அதே புள்ளிக்கு வந்து சேர்ந்தா கூட எங்கட தூரம் பூஜ்ஜியம் ஆகாது. அதாவது புள்ளைகள், நான் ஒரு புள்ளியில இருந்து இந்த பயணத்தை தொடங்கிட்டா நேரத்துடன் தூரம் அதிகரிக்கும் அல்லது மாறாமல் இருக்கும், ஒரு நாளும் குறையாது. ஆனா இடப்பெயர்ச்சி அப்படிப்பட்டதல்ல. இடப்பெயர்ச்சி அப்படிப்பட்டதல்ல. ஓகே தானே புள்ளைகள்? ரைட், எழுதிக்கோங்க புள்ளைகள். ஏதாவது தூரம் தலை போட்டீங்க தானே? ஏதாவது புள்ளிகளுக்கு இடைப்பட்ட பாதையின் நீளம். ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட பாதையின் நீளம். ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட பாதையின் நீளம் தூரம் எனப்படும். ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட பாதையின் நீளம் தூரம் எனப்படும். ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட பாதையின் நீளம் தூரம் எனப்படும். சரியா? ரைட். அப்ப அந்த நீளம்னு வரப்போக்குல அது கட்டாயம் ஒரு திசையில தான் நீந்திக்கணும் இல்ல, அது ஒரு வளைவான பாதையிலும் இருந்திருக்கலாம். ஏன்னா அது ஒரு வளைவான பாதையிலும் இருந்திருக்கலாம். சரிதானே புள்ளவல்? ரைட். அப்ப தூரம்ன்ற ஒரு கணியம் ஒண்ணு நாம படிச்சிக்கிறோம். தூரம்ன்ற ஒரு கணியம் ஒண்ணு நாம படிச்சிக்கிறோம். ரைட்டா? அந்த தூரம்ன்ற கணியம் வந்து எண்ணிக்கணியமா காவிக்கணியமா சொல்லுங்க பாப்போம். நான் இப்ப திசையை பத்தி சொன்னேன். அப்ப எண்ணிக்கணியமா காவிக்கணியமான்னு சொல்லுங்க பாப்போம் புள்ளவல்.
எண்ணிக்கணியம்.
ரைட். தூரம்ன்றது வந்து எண்ணிக்கணியம். சரியா? அதுக்கு கட்டாயம் திசை நொண்டி ஈக்கணும்ன்ற தேவை ஒன்று இல்லை. திசைந்து கட்டாயம் நொண்டி ஈக்கணும்ன்ற தேவை ஒன்று இல்லை. பருமன் மட்டும் ஈக்கும். சரியா புள்ளவல்? ரைட். அப்ப தொடர்ந்து எழுதிக்கோங்க. தூரம் ஓர் எண்ணிக்கணியமாகும். தூரம் ஓர் எண்ணிக்கணியமாகும். தூரம் ஓர் எண்ணிக்கணியமாகும். அதோட அலகை போட்டுக்கோங்க புள்ளைகள். அலகு வந்து மீட்டர். அதோட பரிமாணம் வந்து கேபிட்டல் எல். அலகு வந்து மீட்டர், பரிமாணம் வந்து கேபிட்டல் எல். சரியா புள்ளவல்? ரைட்.
அடுத்த தலைப்பு போடுங்க, இடப்பெயர்ச்சி. அடுத்த தலைப்பு இடப்பெயர்ச்சி. அடுத்த தலைப்பு இடப்பெயர்ச்சி. அடுத்த தலைப்பு போடுங்க புலால், இடப்பெயர்ச்சி. ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட, ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட அதிகுறைந்த நீளம், ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட அதிகுறைந்த நீளம், ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட அதிகுறைந்த நீளம் இடப்பெயர்ச்சி எனப்படும். ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட அதிகுறைந்த நீளம் இடப்பெயர்ச்சி எனப்படும். ஏதாவது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட அதிகுறைந்த நீளம் இடப்பெயர்ச்சி எனப்படும். சரியா? அப்ப அதிகுறைந்த நீளம்னு சொன்னா அது குறித்ததோர் திசையில் அளக்கப்பட்டிருக்கும். ஏண்டா இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட ஒரு நேர்கோடுதான் அதிகுறைந்த நீளமாக காணப்படும். அப்ப இந்த இடப்பெயர்ச்சின்றது வந்து பருமனை மட்டும் கொண்ட கணியம் அல்ல, திசையையும் கொண்ட கணியம். எனவே இது ஒரு காவிக்கணியமாக அமையும். சரியா புள்ளவர்? தொடர்ந்து எழுதிக்கோங்க. இடப்பெயர்ச்சி ஒரு காவிக்கணியமாகும். இடப்பெயர்ச்சி ஒரு காவிக்கணியமாகும். சரியா? இடப்பெயர்ச்சி ஒரு காவிக்கணியமாகும். சரியா? ஓகே தானே? அப்ப இடப்பெயர்ச்சிக்கு திருப்பி அலகு பரிமாணம் எல்லாம் பார்க்கல. தூரத்துல அலகும் இடப்பெயர்ச்சியில அலகும், தூரத்துல பரிமாணம் இடப்பெயர்ச்சியில பரிமாணம் ஒன்றா தான் இருக்குமே. ரைட். அப்ப நான் ரெண்டு புள்ளியை கன்சிடர் பண்றேன். ஒரு ஏன்ற ஒரு புள்ளி, பின்ற ஒரு புள்ளி. அப்ப இந்த ஏன்ற புள்ளியிலேருந்து பீன்ற புள்ளிக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதையால பேத்தி கேளும், அதாவது ஒரு சீன்ற பாதையினூடாக பேத்தி கேளும். இப்படிப்பட்ட ஒரு பாதையினூடாகவும் பேத்தி கேளும், அதாவது டீன்ற ஒரு பாதையினூடாக பேத்தி கேளும். நேர்கோடா இப்படி பேத்திக்கே மேலும். சரியா? அப்ப இந்த மூணு பாதையிலே இந்த ஏசிபின்ற பாதை, ஏசிபின்ற பாதை, ஏடிபின்ற பாதை, அந்த பாதையை குறிச்சு கொள்ளுன்றதுக்காக தான் நடுவுல ஒரு பேர் போட்டிக்கிறேன். ஏசிபின்ற பாதை, அதே மாதிரி கமா ஏடிபின்ற பாதை.
இது ரெண்டும் வந்து தூரம். ஏதின்ற பாதை வந்து அது வந்து இடப்பெயர்ச்சி, நேர்கோடா வந்திருக்குன்னா அது வந்து இடப்பெயர்ச்சி. சரியா புள்ள? படத்தை வரைஞ்சி கீழே நோட் பண்ணிக்கோங்க குயிக்கா. படத்தை வரைஞ்சி குயிக்கா நோட் பண்ணிக்கோங்கள. சரியா? ஏபின்றது வந்து இடப்பெயர்ச்சி. ஓகே தானே? அடுத்த தலைப்பு போடுங்க புள்ளைகள், கதி. கதிண்டா யாருன்னு பார்க்க போறோம். கதி யார் சார் ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம். கதிக்குரிய ஒரு டெபினிஷன். கதிண்டா என்ன? கதிண்டா என்ன? ஓலவல்லையும் படிச்சீங்க, ஓலவல்ல படிச்சீங்க, அதே தியரிகள் தான் வரும். ஆனா கேள்விகள் சரியான அட்வான்ஸா இருக்கும். கதிண்டா என்ன? கதிண்டா என்ன? கதிண்டா என்னன்னு சொன்னா புள்ளவல் குறித்ததொரு தூரமாற்று வீதம். Right, okay, good. தூரமாற்று வீதம் சிம்பிளா ஒரு வேர்ட்ல சொல்லிட்டீங்கன்னா ரைட். கதிண்டா என்னன்னு சொன்னா புள்ளவல் எங்களுக்கு குறித்ததொரு கணத்துல, அதாவது ஓரலகு நேரத்துல, ஓரலகு நேரம்னு நாங்க எதை சொல்லுவோம்னா எங்க எஸ்ஐ யூனிட் படி ஓரலகு நேரம்ன்றது செகண்ட். ஒரு செகண்ட்ல ஒரு துணிக்கை போற தூரம் தான் கதி. ஒரு செகண்ட்ல ஒரு துணிக்கை போற தூரம் தான் கதி. ரைட்டா புள்ளவல்? ஓகேயா? அதாவது ஓரலகு நேரத்தில் துணிக்கை பயணிக்கிற தூரத்தை தான் நாங்க கதின்னு சொல்லுவோம். அதை சிம்பிளா டெபினிஷனா நாங்க எப்படி சொல்லுவோம்டா, தூர மாற்று வீதம். அதாவது ஓரலகு நேரத்துல எங்கட தூரம் எவ்வளவு மாறிக்கி அப்படின்றது தான் கதி. சரியா? எழுதிக்கோங்க புள்ளகள். தூர மாற்று வீதம் கதி எனப்படும். தூர மாற்று வீதம் கதி எனப்படும். தூர மாற்று வீதம் கதி எனப்படும். சரியா?